அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அன்றைய இன்றைய நாளின் இன்றைய பிரச்சனை ஒரு மனிதனுக்கு நிம்மதியாக தீரணும். இதான் எல்லா மனிதனுடைய எல்லா மனிதனுடைய இயல்பு. இன்றைய நாளுடைய தன்மை இன்னைக்கு நல்லபடியாக ஆஃபீஸ் போனோமா, வேலை நடந்ததா, எந்த வித பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நிம்மதியாக போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய கரணத்தை தான் இயக்கணும். அப்போ கரணத்தை இயக்கணும் அப்படின்னா வந்து கரணம்தான் காரிய வெற்றி. அன்றைய நாள் என்ன திதி யோகம் அதெல்லாம் இருக்குது, கரணம் காரிய வெற்றி. அப்போ கரணம் காரிய வெற்றி அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யறது? அப்போ கரணத்தை தான் இயக்கணும். அப்போ கரணம் என்பது என்ன சொல்கிறேன்னா நம்மளுடைய கரணம் என்ன, நம்மளுடைய கரணத்துடைய தன்மை என்ன, நம்ம எந்த கரணத்தில் போய் பிறந்திருக்கோங்கிறத முதல்ல நல்லா வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இதில் வந்து சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்போ கரணத்தை இயக்குவதற்கு என்ன செய்வது? அப்போ நம்ம கரணம் அவங்கவுங்க கரணத்திற்கு உண்டான இப்போ பவகரணம் என்று சொன்னால் சிங்கம். அப்போ இந்த பவகரணம் என்று சொன்னால் சிங்கம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதற்குண்டான கிரகம் யார் என்று சொன்னால் செவ்வாய் தான். அதற்குண்டான கிரகம் செவ்வாய். சரி, அப்போ இந்த கரணத்திற்குண்டான இந்த கிரகத்தை இயக்கணும். அப்போ கரணத்திற்குண்டான கிரகத்தை இயக்க வேண்டும் என்று சொன்னால் அப்போ செவ்வாய்க்குண்டான பழம் எது? பழம்தான். இங்கே கரணம் என்று சொன்ன கரணத்தை இயக்குவதற்கு பழத்தை சாப்பிட்டால், பழத்தை சாமிக்கு நிவே நம்ம கும்பிடுற சாமிக்கு நிவேதானமாக வைத்து அந்த பழத்தை நாம் சாப்பிட்டு போனால் அன்றைய காரியம் வெற்றியாகிவிடும். இது நூறு பெர்சன்ட் உண்மை, எந்தவித மாற்றம் கிடையாது. அப்போ பவகரணம் என்று சொல்லக்கூடிய சிங்கத்திற்கு கிரகம் செவ்வாய். அதற்கு மாதுளம்பழத்தை சாப்பிட வேண்டும். மாதுளம்பழத்தை வந்து யார் ஒருவர் சாப் நிவேதானமாக வைத்து அதை அலுவலகத்திற்கு கிளம்பும்போது இல்லது கடைக்கு கிளம்பும்போது நம்ம கையில் கொண்டு போய் அங்கேயே வச்சு உரித்து திங்கலாம். யாருக்கும் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் கொடுக்கலாம். இதெல்லாம் ஓகே.
அப்படி கொடுத்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து நூறு பெர்சன்ட் அன்னைய காரிய வெற்றி ஆகும். நல்லா இது வந்து குறித்து வச்சுக்கணுங்க, உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக பயன்படும். அதற்கடுத்து பாலவம் என்று சொன்னால் ராகு. அப்போ பாலவம் பாலவம் என்று சொல்லக்கூடிய கரணத்திற்கு புலிதான் புலி. பாலவம் என்று சொன்னால் புலி. அந்த புலிக்கு உண்டான வந்து என்ன சொன்னான்னா வந்து கிரகம் ராகு. அப்போ பாலவ கரணத்திற்கு என்ன பழத்தை வீட்டில் நிவேதானமாக வைத்து நாம் வந்து சாப்பிட்டுட்டு போகணுன்னா வாழைப்பழம், அதுவும் நாட்டு வாழைப்பழம் தான் வைக்கணும். நாட்டு வாழைப்பழத்தை தவிர வேறு எதுவும் வைக்கக்கூடாது. வச்சுட்டு போகும்போது எடுத்து நம்ம ஆஃபீஸ் கொண்டு போயே சாப்பிடலாம், அது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. அதற்கடுத்து கௌளவம் என்று சொல்லக்கூடிய கரணத்து கரணத்திற்கு பன்றி அப்படிங்கிறது பெயர். அப்போ அந்த கௌளவ கரணத்திற்கு வந்து கிரகம் யார் என்று சொன்னால் சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வர பகவானை இயக்க வேண்டும் என்று சொன்னால் கருப்பு திராட்சை சாப்பிட வேண்டும். கருப்பு திராட்சை வந்து நித்தமும் கொஞ்சம் மா முதல் நாள் மாலையிலேயே வீட்டில் வாங்கி வச்சு அதை வந்து என்ன சொன்னான்னா வந்து காலையில் சாமி கும்பிட்டு கும்பிட்டு அதில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பும்போது கருப்பு திராட்சையை வந்து கௌளவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் சாப்பிட்டு விட்டு சென்றீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியம் வெற்றியாகும். அதற்கடுத்து தைத்துளை என்று சொன்னால் கழுதை. கழுதையுடைய கரணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கிரகம் என்ன என்று சொன்னால் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுக்கு சுக்கிர பகவானை இயக்க வேணும். தைத்துளை பிறந் கரணத்தில் போய் பிறந்தவர்களுடைய கரணம் வெற்றி செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மாம்பழம் வைத்து மாம்பழம் வைத்து சாமி கும்பிட்டு சாப்பிடணும். அல்லது அன்னாசி பழம் அன்னாசி பழம் வைத்து சாமி கும்பிட்டு அதை சாப்பிட்டுட்டு போகணும். இதுக்கு ரெண்டும் வந்து சுக்கிரனுக்கு வேலை செய்யும். நீங்கள் இன்னொன்று குழப்பிக்கிட வேண்டாம். நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு பழம் சொல்லப்பட்டுள்ளதே அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இயற்கையாக வந்துடும். வேண்டாம். ஒன்லி நான் ஒரு கிரகத்திற்கு சொல்லக்கூடிய அந்த பழத்திற்கும் அந்த கிரகத்துக்கும் சம்மந்தம். ஏன் கருப்பு திராட்சை? சனியோடைய நிறம் என்ன? கருப்பு திராட்சை சொல்லியிருக்கா? அப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றையும் போட்டு குழப்பிக்கிடும். இப்போ சொல்கிற விஷயங்கள் சரியாக இருக்கும். அப்போ தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் மாம்பழம் அல்லது அன்னாசி, இது ரெண்டு சீசனில் தான் கிடைக்கும். சரி, அப்போ என்ன செய்கிறது? மாசா பாட்டில் இருக்கு இல்லையா, மாசா அந்த பாட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒன்று வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா அறநூ ஐநூறு மில்லி பாட்டில் வந்து ஒன்று வாங்கி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த மாசா பாட்டிலுக்குள்ள உள்ள உள்ள மாம்பழ சாறை குடித்து விட்டு சென்றால் காரியம் வெற்றியாகும். அதற்கடுத்து கரசை. கரசை என்று சொன்னால் யானையுடைய கரணம். அந்த யானைக்கு உண்டான கிரகம் சந்திரன். அப்போ சந்திரன் என்று சொன்னால் சாத்துக்குடி. இந்த சாத்துக்குடி என்பது என்ன சொல்கிறான்னா, இலகுவாக அப்படி உரிச்சா சொ பத்து பத்து நிமிஷத்தில் வந்துடும். ஆரஞ்சு பழம் தான் இரு உங்களுக்கு உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். சாத்துக்குடி என்பது தோலை லேசாக அப்படி இழுத்தாலே பளபளன்னு வந்துடும். சந்திரன் என்று சொன்னால் கூட ஈஸியாக இழுத்தா வந்துடுவாங்க. சந்திரன்னா ஈஸியாக இழுத்தா வந்துடுவான். என்ன காரணம்னா அவன் ஏற்கனவே வாழை பொய் பொய் பொய்க்கால் குதிரை தான், அதனால் படக்குன்னு வந்துடும். அதற்கு அடுத்து சந்திரனுக்கு சாத்துக்குடி, கரசைக்கு சாத்துக்குடி. வனிசை கரணத்திற்கு, வனிசை என்று சொன்னால் காளை. காளையுடைய கரணத்துடைய கிரகம் வந்து சூரிய பகவான். அப்போ சூரியனுக்கு ஆப்பிள். ஆப்பிள் ஆப்பிளை வந்து என்ன சொல்கிறான்னா, நம்முடைய கரணநாதன் வேலை செய்வதற்கு நாம் பூஜை அறையில் சாமி கும்பிடும்போது ஒரு ஆப்பிள் வைத்து சாமி கும்பிட்டு அந்த ஆப்பிளை வந்து நீங்கள் சாப்பிட்டு விட்டு சென்றால் நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வேலை நடக்கும். அந்த வேலை ஜன்னல் அந்த வேலை நடக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்திரை பத்திரை கரணம் பத்திரை கரணம் என்று சொன்னால் கோழி. பத்திரை கரணம் என்று சொன்னால் கோழி. அந்த கோழிக்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னால் கேது. கேதுவுக்கு விளாம்பழம் வைத்து சாமி கும்பிட்டு அதை சாப்பிடணும். விளாம்பழம் தான். இந்த விளாம்பழத்திற்கு வந்து மாற்று கருத்தாக எது இருக்குது இல் இருக்கிறதுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா விளாம்பழம் என்பது ஒரு சீசனல் பழம் தான். அப்போ அதற்கு என்னங்கிறத மாற்று கருத்து தெரிஞ்சால் சொல்கிறேன். அதற்கடுத்து சகுனி கரணம். சகுனி என்று சொன்னால் காகம். காகம் என்று சொல்லக்கூடிய அந்த சகுனி கரணத்திற்கு சனீஸ்வர பகவானே அந்த கிரகம். அப்போ கருப்பு திராட்சை வாங்கி நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பூஜையில் வைத்து பூஜை பண்ணி சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நாள் அன்றைக்கு நல்ல நாளாக இருக்கும். அதுக்கடுத்து சதுஸ்பாதம் என்று சொல்லக்கூடிய கரணத்திற்கு நாய் தான். நாய் சதுஸ்பாதம் என்று சொன்னாலே நாய். அந்த நாய்க்குண்டான கிரகம் வந்து குரு. அப்போ குருவுக்குண்டான பழம் வந்து என்ன சொன்னால் பலாப்பழம் அல்லது ஆரஞ்சு. ஆரஞ்சுன்னா வந்து இந்த பச்சை கலரில் இருக்கும், ஆனால் உரிக்கிறதுக்கு சங்கடமாக இருக்கும் அந்த ஆரஞ்சு. அதற்கடுத்து நாகவம். நாகவம் என்று சொன்னால் பாம்பு. பாம்பு என்று சொன்னால் ராகு. அப்போ வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வைத்து வழிபாடு பண்ணி சாப்பிட்டு விட்டு சென்றால் உங்களுடைய கரணநாதன் முழுமையாக நூறு பெர்சன்ட் வேலை செய்வார். அதற்கடுத்து கிம்ஸ்துக்கணம் என்று சொன்னால், கிம்ஸ்துக்கணம் என்பது புழு, மண்புழு. அந்த மண்புழுவுக்கு உண்டான கிரகம் வந்து என்ன சொன்னால் புதன்.
அப்போ என்ன செய்யணும்னா, புதனுக்கு உண்டான பழம் கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் யார் சாப்பிட்டாலும் புதன் கரணநாதனாக வந்தால், கரணநாதனுக்கு உண்டான கிரகமாக வந்தால் கொய்யாப்பழம் சாப்பிட்டு விட்டு சென்றீர்கள் என்று சொன்னால் கொய்யாப்பழத்தை பூஜை ரூமில் வைத்து நாம் சாமி கும்பிட்டுட்டு அந்த பழத்தை ரெண்டாக வெட்டி அழகாக நாட்டு கொய்யாவாக இருந்தாலும் சரிதான், சீனி கொய்யாவாக இருந்தாலும் சரிதான், இது நாட்டு கொய்யா என்பது ஒரு அற்புதமான பொக்கிஷம். அதை சாப்பிடுவது நல்லது. அல்லது கிடைக்கலைன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதற்கு இதுதான் பதினோரு கரணங்களுடைய பழங்கள். எப்பயுமே டக்குன்னு வந்து நம்ம கரணம் என்ன, நம்ம கரணத்துக்கு உண்டான பழம் என்ன, இதை நாம் வந்து என்ன சொன்னோன்னா தெரிந்து வைத்து கொள்ளணும். தெரிந்து வைத்து கொள்ளாமல் நம்ம எங்கெங்கே எதையோ ஆக்டிவேஷன் பண்ண வாயில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சுவையை போட்டால் அது நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலை செய்யும். அதற்கும் நம்மளுடைய பஞ்சபூத சக்திக்கும் நம்மளுடைய உடம்புக்கும் ஒரு பெரிய சக்தி, ஈர்ப்பு சக்தி உண்டு. அப்போ இதெல்லாம் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். என்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நிம்மதியான அன்றன்றைக்கு உண்டான நம்மளுடைய கரணத்தை இயக்குவதன் மூலம், நம்மளுடைய கரணத்தை இயக்குவதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா அன்றைய நாளின் காரிய சித்தியை நாம் அடைவதற்கு இந்த பழங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உறுதுணையாக இருக்கும் என்று நான் பரீட்சித்து பார்த்த விஷயங்கள். செயல்படுத்துங்கள், கண்டிப்பாக ஒரு வெற்றி ஒன்று என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிப்பிப்பாறை ஜோதிடரசு. இன்னைக்கு ஒரு ஜோதிடத்தோடைய டிப்ஸு, ஜோதிட டிப்ஸ் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நிறையா இருக்குது, முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். அதாவது வந்து எந்த ஒரு பாவம், எந்த ஒரு கட்டம் நமக்கு பிரச்சனையாக இருக்கிறது. பன்னெண்டு பாவத்தில் உங்களுக்கு பிரச்சனை என்பது ஏதாவது ஒரு பாவம் இருக்கும்.
அப்போ அந்த பாவத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம எப்படி சால்வேஷன் பண்ணுறது என்று சொன்னால், எந்த பாவம் நமக்கு பிரச்சனையாக இருக்கிறதோ அதன் எதிர்பாவத்தில் நம்மளுடைய சந்தோஷம் ஒளிந்திருக்கிறது. அப்போ எதிர்பாவத்தை பிடிச்சா எந்த பாவம் சிக்கல் படுத்தி கொண்டு இருக்கிறதோ அந்த பாவத்தை சரி பண்ணிடலாம். புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் வந்து எந்த கட்டத்தில் கிரகம் இல்லையோ, எந்த கட்டத்தில் கிரகம் இல்லையோ அந்த அந்த கட்டத்தின் மீது ஆசை வைக்காதீர்கள். வச்சீங்கன்னா அங்கே தான் கிரகம் இல்லையே, பார்க்குது வைக்குது போகுது, அதெல்லாம் வந்து என்ன சொன்ன அர்த்தம் தான், அது நெக்ஸ்ட்டு தான். உங்களுடைய உண்மையான சொரூபம் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்தில் கிரகம் இல்லையோ அந்த இடத்தில் நீங்கள் பெரிதாக ஆசை வைக்காதீர்கள். வைக்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க இதை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு தெளிவு கிடைக்கும்.